அண்ணியார் அவருடைய கணவர் ஒரு வண்டி எங்க பார்த்தாலும் ஓடிட்டு இருக்குது. என்ன வண்டி? ஒரு பல்லி பாம்பு கடிச்சா உங்க அப்பா அம்மா போன் பண்ணுவாங்க. என்ன நம்பருக்கு? என்ன நம்பரு? நூத்தி எட்டு. அந்த நூத்தி எட்டு கொண்டு வந்தது யார் தெரியுமா? யாரு? அன்புமணி ராமதாஸ். சொன்னீங்கல்ல அந்த பாபா, உனக்கு உனக்கு ஒரு பரிசு உண்டு, வா இவா இவா வா, நான் அந்த பொண்ணு தான் அன்புமணி, வா வா வா, நீதான் வா நீதான் நான் அந்த பொண்ணு இந்த பரிசு கொடுத்துருங்க. இப்ப நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் நீ எங்க பார்த்தாலும் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அந்த வண்டியை கொண்டு வந்து யாரு? யார் சொல்லுங்க? அந்த பாப்பா சொல்ல அன்புமணி ராமதாஸ். அந்த அன்புமணி ராமதாஸ் யாருன்னா மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தார். சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கும் பொழுது நம்மள மாதிரி கிராமத்துல இருந்த குழந்தைங்க, ஏழை எளியவர்கள் ஒரு ஆம்புலன்ஸுக்கு போன் பண்ணும். இந்த பொண்ணு சின்ன பேர் சொன்னதுனால
எஸ் வர்ஷினி என்ற நம்முடைய பள்ளி மாணவி சரியான பதிலை கூறியதால் ஐயா அவர்கள் சார்பாக ரூபாய் ஐநூறு பரிசாக வழங்கப்படுகிறது.
இப்ப இப்ப அந்த நிலையில என்ன நினைச்சாங்கன்னா, நம்ம வீட்டுல நினைச்சாங்க, ஆம்புலன்ஸுக்கு போன் பண்ணோம்னா இங்கிருந்து சேலத்துக்கு போறதுக்கு ஒரு பாம்பு கடிச்சிருச்சு, ஒரு பிரசவம் இங்கிருந்து கொண்டுட்டு போனோம்னா ஐயாயிரம் ரூபாய் செலவாகும். இத எத்தனையோ சுகாதாரத்துறை அமைச்சர்கள் இந்தியாவுக்கு வந்தாங்க, அது யாருமே கண்டுக்கல. நம்ம பாட்டாளி நம்ம பசுமை தாயத்தின் நிறுவனர் மருத்துவர் ஐயா சின்னையா அண்ணன் அன்புமணி அவர்கள் சுகாதாரத்துறை அமைச்சராகும் பொழுது ஒரு வார்த்தை சொல்றாரு, கிராமத்தில் இருக்கிற எல்லாத்துக்கும் நகரத்தில் இருக்கிற வசதி கிடைக்கணும்பா, இலவசமா மருத்துவம் வரணும், இதை நீ செய்யணும்னு சொல்றாரு. ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு. இத தான் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த ஐந்து ஆண்டுகளிலே சிந்திச்சு சிந்திச்சு உருவானதுதான் அந்த நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ். இந்த நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ்ல இங்க முதல் வரிசையில் இருக்கிறவங்க பல பேர் நீங்க பிறந்திருப்பீங்க. என்ன காரணம்னா அந்த நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் வந்து பத்து பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. இது நான் தான் கொண்டு வந்தேன், நான் தான் கொண்டு வந்தேன்னு யாரோ உரிமை கொண்டாடுனாலும் கூட அதனுடைய முழுமையான உரிமையாளர் யாரு? இங்க வந்திருக்காங்களே நம்முடைய அண்ணியார், அவருடைய கணவர். அப்படின்னா இவங்களுக்கும் உங்களுக்கும் தொடர்பு இருக்கா இல்லையா? இருக்குதானே? நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ பயன்படுத்தாத மனிதர்கள் நாட்டில் யாரா இருக்காங்களா? யாருமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு மகத்தான தலைவன், அவருடைய மனைவி இங்கே வருகின்றிருக்கிறார். அவர் பேசுவதை நீங்களும் கேளுங்க, நானும் கேளுங்க. நன்றி, வணக்கம்.
சிறப்பான பேருரையாற்றிய அண்ணா அவர்களுக்கு நன்றி. தொடர்ந்து.